எனக்கும் இஸ்கு இஸ்கு.
என்றுதான் கேட்கிறது.
லீ பங்கா
ஆ? என்ன பங்கு?
லீ பங்கானா கபடி இல்லை.
ஐயோ,
ஹாய் காய்ஸ், நம்ம நினச்ச மாதிரியே Velliangiri பக்கத்தில் மலையை நம்ம தூரத்துலேருந்து பார்த்துட்டோம். அதோ பார்க்குறீங்களே, அதுதான் அந்த மலை. நம்ம சீக்கிரமாக அங்கே தான் போகிறோம். அந்த லாஸ்ட் மலை தான் நம்மளுக்கு ஒரு சேலஞ்சை கொடுக்க போகுது. அந்த சேலஞ்சை அக்செப்ட் பண்ணுறதுக்கு எங்கள் தானே தலைவன் சரத், அந்த பார்வை இருக்கே, அந்த நெருப்பு பார்வை, அதுதாங்க அவங்களை உயர்த்த போகுது. அடுத்தபடியாக நம்ம அடுத்ததாக பயணம் செய்வோம். அதை பார்க்கும்போது கண்ணெல்லாம் குளிர்ச்சியாக இருக்கு. அங்கே நேரில் போனால் எப்படி இருக்கும்? அடாடாடாடாடாடா, தென்னாடுடைய சிவனே போற்றி.
அங்கே நிறைய தெரியும், சூப்பராக இல்லை?
அதுதான் அந்த சிவனுடைய மகிமை.
ஓ மேகமா?
நிழல் அப்புறம் எப்படா வரும்?
இல்லை, திடீர்னு மேகத்தை பார்க்கல.
அது இருக்குல்ல, இப்போ அங்கே தான் நம்ம போக போகிறோம். நம்மளால் முடியுன்றது நம்பிக்கை, முடியாதுன்றது தன்னம்பிக்கை.
வந்து ஏறு, இங்க வந்து ஏற.
தன்னம்பிக்கைக்கும் தலக்கணத்துக்கும் சிறிதளவு தான் வித்தியாசம்.
முடியுன்றது நம்பிக்கை, முடியாதுன்றது தன்னம்பிக்கை. என்ன உலகம்
கொஞ்சம் மூச்சு வாங்குது, அப்படி வாய் வளரும், அதை கண்டுக்காதீங்க. அதை எடிட்டிங்கில் பண்ணிக்கலாம். That's it. அழகாக போஸ்ட் கொடுக்குறாரு இவர் தான் அஜித். அங்கே போகலான்ட்டு ஒரு மனதைரியத்தை ஏற்படுத்தி கொடுத்துமாறு அந்த ஆணுடைய வேண்டிக் கொள்கிறோம். ம் இப்படிக்கு உங்கள் நான்.
பசங்க நிற்பானுங்க.
பரவாயில்ல, இவன் பண்ணுறதை பார்த்து தான் பயமாக இருக்குது.
அதாவது இப்போ நம்ம ஆறாவது மலையில் முடிச்சிட்டோம். அடுத்து ஏழாவது மலை ஏற போகிறோம். இங்கே குளிச்சுட்டு நம்ம ஏறுறோம். ஸோ இப்போ அந்த தண்ணியில் குளிச்சுட்டு நம்ம ஏறுறோம். Okay, let's.
ரொம்ப தூரம் போனோம்னா இதுல எப்படி தெரியும்?
ஸோ இது நான் குளிக்கிறேன்ட்டு சாதாரண தண்ணி நினைக்காதீங்க.
ஆ,
வந்து தொட்டு பார்த்தா தெரியும் அந்த ஜில்லு எவ்வளோ இருக்குன்ட்டு. ஸோ பார்த்துக்கோங்க. ஓகே,
இதை தின்னுட்டு இருக்கான்.
நம்மளா அடுத்த ஐஸ் கட்டில் மேலே படுக்கணுமா?
திருப்பி திருப்பி
நரசிம்மா
நரசிம்மா அதான் இப்போ ஐஸ் கட்டில் படுக்கிற மாதிரியே ஒரு சீனு. அடுத்து என்ன கரண்ட் ஷாக்கா?
Sir sir S sir sir S sir.
தாயா இது சாதாரண கிடையாது, தண்ணி கிடையாது.
சாதாரண தண்ணி கிடையாது.
டேய் வீலாக் போயிட்டு இருக்கு. சாதாரண தண்ணி இல்லை, ஐஸுக்கும் மேலே ஐஸுக்கும் மேலே மேலே. நரசிம்மா என்ன படுத்தது ஐஸ் கட்டி இங்கே வந்து படு.
குறுக்க இந்த கௌசிக் வந்து
நரசிம்மா தவசியை வந்து இங்கே வந்து படுக்க சொல்லு.
தலை
காப்பாத்து. இவ்வளோ இவ்வளோ ஏன் எத்தனை குடிக்கிற? குடி.
எப்படிங்க? இந்த ஆட்டம் ஆடுது. இப்போ நீ நுங்கு, நீ தெரியுறேன்னு நான் பார்க்குறேன். தெரியும்.
அப்போ எடுத்தோம்ல என்ன எடுக்க மாட்டேன். எத்தனை கொஞ்சம்
ஏய் வாடா ஏமாச்சி வாழக்கா பஜ்ஜி.
ஜேபி.
டைம் இல்லைன்னா இப்போ வெக்கமே இல்லாம போஸ்ட் கொடுக்குற டைம் இல்லைன்னா பச்சையா ஐயோ சாமி,
ஹாய் கைஸ், இப்போ நாங்கள் velliangiri வந்திருக்கோம்.
ஆ
இதுக்கு இது எடுக்கலாம் டைம் இல்லையா?
சாமி நல்லபடியாக பார்த்துட்டோம். நாங்கள் சப்பாத்தி சப்பாத்தி சாப்பிட்டோம்.
வீடியோ ரெக்கார்ட் பண்ண ஆரம்பிச்சோன்னே உடனே
ஆ அப்புறம் ஒரு ஒரு லெமன் ரைஸ் ஓசியில் வாங்கி சாப்பிட்டோம், அதையும் சொல்லணும்.
அது கொஞ்சம் சாப்பிட்டு கொஞ்சம் போர் அடிச்ச மாதிரி இருக்கு. ப்ளீஸ் ப்ளீஸ் பேசிட்டு பேசிடுங்க.
அவர் சொல்லிட்டோம், அவரே சொல்லிட்டோம்.
சப்பாத்தி சாப்பிட்டோம். தக்காளி தொக்கு கொஞ்சம் கொஞ்சம் நல்லா செமையாக இருந்துச்சு. சரிங்களா? அப்புறம் அது பத்தலன்ட்டு ஒருத்தவங்களை பார்த்து லெமன் ரைஸ் கொடுத்தாங்க. எஸ், லெமன் ரைஸ் கொடுத்தாங்க. அதை நல்லா சாப்பிட்டோம். இப்போ நாங்கள் கீழே எங்கே கிளம்பிட்டோம். இப்போ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நாங்கள் ஏழு மணிக்கு டார்கெட் வச்சுருக்கோம். பட் எட்டு மணி ஆகிடும், நோ ப்ராப்ளம். ஸோ நாங்கள் போகிற வழியில் இந்த கூழ் கஞ்சி எல்லாம் குடிச்சிட்டு இறங்குவோம்.
வெள்ளரிக்காய் வெள்ளரிக்காய் மாங்காய்
இறங்கிட்டு எஸ், வெள்ளரிக்காய், மாங்காய், சுனையில் தண்ணி, யா எல்லாம் சாப்பிடுவோம்.
சுனையில் தண்ணி வரும்.